இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
என்ற தீர்ப்பை ஏற்று மத்திய அரசு காவிரி மேலாண்மை வாரியத்தை உடனே அமைக்க வேணும். இந்த கோரிக்கையை வலியுறுத்தி பைக்ரா முத்துப்பட்டி கட்டுமான தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக மத்திய அரசை எங்களது எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டு எங்களது உண்ணாவிரத போராட்டம் இன்று கண்டிப்பான முறையில் எங்களை போல் எல்லாருமே போராடினா இந்த மத்திய அரசு பணிந்து காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைத்து தமிழக மக்களுக்கு வாழ்வாதாரமான காவிரி நீரை பெற்றுத்தர கடுமையான முறையில் தமிழக மக்கள் எல்லாரும் போராடணும் என்று கேட்டுக்கொண்டு எங்களது எதிர்ப்பை மீண்டும் மீண்டும் தெரிவிக்கும் வகையில் பைக்கரா முத்துப்பட்டி கட்டுமான தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக இந்த மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தை மத்திய அரசுக்கு எதிர்ப்பாக நடத்துகிறோம்.
தமிழ்நாடு மின்சார வாரிய இன்ஜினியர்ஸ் யூனியன் சார்பாக இன்று மாநிலம் தழுவிய உண்ணாவிரத போராட்டம் இரண்டு முக்கிய கோரிக்கைகளுக்காக நாங்கள் முடிவெடுத்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். இன்று Madurai மண்டலத்தின் சார்பாக இந்த இடத்தில் நடக்கும் இந்த போராட்டத்திற்கு எங்களுக்கு உரிய அனுமதி வழங்கிய மரியாதைக்குரிய காவல்துறை அதிகாரி காவல்துறைக்கு மிகுந்த நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நன்றிக்கான காரணம் ஒன்று உண்டு நண்பர்களே. காவல்துறை பெரும்பாலான இடங்களில் எங்களது இந்த போராட்டத்திற்கு அனுமதி மறுத்திருக்கிறார்கள். எனவே அந்த போராட்டம் வேறு வழியின்றி நுழைவாயில் கூட்டமாக, தர்ணா போராட்டமாக மாற்றப்பட்டிருக்கிறது. மின்சார வாரிய பொறியாளர்கள், அரசின் கட்டுப்பாட்டில் பணியாற்றுகின்ற பொறியாளர்கள், மின்தடை இல்லாத ஒரு எசென்சியல் ஆக்டின்கள் வரக்கூடிய பொறியாளர்கள், இவர்களால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எந்த நிலையிலும் எப்போதுமே ஏற்பட்டதில்லை. இதெல்லாம் காவல்துறைக்கு தெரிந்திருக்கிறது.
இருந்தும் எங்களுடைய கோரிக்கை மத்திய அரசின் வலியுறுத்தி தமிழகத்தினுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கும் இரண்டு கோரிக்கைகளுக்கான இந்த போராட்டத்திற்கு அனுமதி மறுத்திருப்பது என்பது வருத்தத்திற்குரிய செய்தி. இதை நாங்கள் கண்டிக்கின்றோம். எதிர்காலத்தில் இதுபோன்ற நிகழ்வுகளை காவல்துறை அவர்கள் மேற்கொள்ளக்கூடாது என்றும், எங்களை போன்ற சாத்வீகமான போராட்டம் நடத்துபவர்களுக்கு உரிய அனுமதி வழங்க வேண்டும் என்றும், இதற்கு தமிழக அரசு உரிய தலையிட்டு அவர்களுக்கு அறிவுரை கூற வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக பணிவுடன் தமிழக அரசிற்கு வேண்டிக் கொள்கின்றோம். பொதுமக்கள் சாருடைய உணர்வுகள் தமிழகத்தில் கொந்தளித்துக் கொண்டிருக்கிறது. காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும் என்ற ஒரு முக்கிய கோரிக்கை. ஸ்டெர்லைட் என்பதால் பாதிக்கப்பட்ட பகுதி மக்கள் ஒன்று திரண்டிருக்கிறார்கள். பொதுமக்கள் ஒன்று திரண்டிருக்கின்ற இந்த போராட்டத்தில் அவர்களுக்காக பணியாற்றி கொண்டிருக்கிற மின்சார வாரிய பொறியாளர்கள் தங்கள் பங்கினை அவர்களோடு அந்த உணர்வுகளோடு பங்கிட்டுக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவும், அவர்களோடு நாங்கள் நிற்கின்றோம் என்பதை வெளிப்படுத்தும் முகமாகவும் இந்த போராட்டத்தில் நாங்கள் முன்மொழிந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்டத்தில் ஒத்துழைத்துக் கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் நாங்கள் நன்றி பாராட்டுகின்றோம். நன்றி, வணக்கம்.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.